பெரியவர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு பிரபஞ்ச சக்தியினுடைய வாழ்வியல் கோட்பாடுகள், வாழ்க்கை நெறிமுறைகள் என்னங்கிறது கொஞ்சம் பார்ப்போம். ஏன்னா நிறைய நெறிமுறைகள் இருக்கு. இதை நிறைய ஒரு 3-4 பதிவு ஏற்கனவே நான் பதிவு செய்திருக்கேன். இன்னும் பதிவுகள் இது சம்பந்தமாக வந்து கொண்டே இருக்கும். அதாவது நினைப்பதற்கும் நடப்பதற்கும் இடையே உள்ள வித்தியாசம்தான் கவலை. கவலைப்படாமல் இருக்க விரும்பினால் நடப்பதை ஏற்றுக்கொள்ள பழக வேண்டும். அந்த அளவுக்கு நம்ம நம்ம என்ன எதிர்பார்த்து இந்த மாதிரி நடந்துருச்சுன்னு அதற்காக அங்கலாய்க்க கூடாது, வருத்தப்படக்கூடாது. பிறர் கூறும் குறைகளை கண்டு வருந்தாதீர்கள். நிறையுடையவர்களிடம் என்றும் குறை கூறும் பழக்கம் இல்லை. குறையில்லாத மனிதனே கிடையாது. ஏதாவது ஒரு குறை இருக்கும், அதை நம்ம பெருசுபடுத்திட்டு இருக்கக்கூடாது. அந்த குறையை மறந்து சகஜமாக எல்லோரிடமும் பழக வேண்டும். அதே போல யாராவது குறை கண்டாலும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். நல்ல மனிதர்கள் குறையை பற்றி சொல்ல மாட்டார்கள், நிறையை பற்றி தான் சொல்வார்கள். நிம்மதியாக வாழ விரும்பினால் இந்த சந்தேகப்படும் பேர்வழியாக இருக்காதீர்கள். சந்தேகம்தான் உடல்ல மிகப்பெரிய நோய். இந்த சந்தேகத்தை வளர்த்து கொண்டு அந்த சந்தேக கண்ணோடு எல்லோரையும் எல்லோரது நடவடிக்கையும் பார்ப்பது நம்மளுக்கு மற்றவர்களிடையே இருக்கக்கூடிய ஒரு அணுகுமுறைக்கு ஒரு தடையாக இருக்கும், ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால சந்தேகமே படாதீங்க. அப்படியே தான் ஒன்று ரெண்டு சந்தேகம் இருந்தால் நேருக்கு நேராக அவரிடம் பேசி அந்த சந்தேகத்தை தெளிவுபடுத்தி கொண்டால் மீண்டும் அது சம்பந்தமான சந்தேகம் வராது. அப்புறம் மகிழ்ச்சியான வாழ்க்கை தான் அத்தனை பேரின் ஆசையாக இருக்கும். ஆனால் கவலைகள், ஏமாற்றங்கள், அவமானங்கள் என சோகங்கள் எதிர்பாராத விருந்தாளிகளாக வந்து கொண்டே இருக்கின்றன. இருந்தாலும் அவற்றையெல்லாம் சமாளித்து சவாலே சமாளியாக நாம் வாழ்க்கையை வாழ்வதற்கு தெரிந்து கொள்ள வேண்டும், பழகி கொள்ள வேண்டும், வாழ்க்கையை நடத்த வேண்டும். மனிதர்களை திருப்திப்படுத்த இதுவரை யாரும் வழி கண்டுபிடிக்க முடிவதில்லை. ஏன்னா அந்த திருப்திங்கிறது அதாவது அச்சய பாத்திரத்துல அல்ல அல்ல குறையாது. ஒருவருக்கு என்ன திருப்தி? ஓ, இன்னைக்கு அவருக்கு நல்லா அறுசுவை உணவுகள் நல்லா சாப்பாடு போட்டோம்னா திருப்தி ஆயிடுவாரா? சிக்கன் இல்லையான்னு கேட்பார். சிக்கன் போட்டீங்கன்னா அதுல ஃப்ரை பண்ணலையா அப்படின்னு கேட்பார். ஆக ஒருவருடைய அந்த திருப்திங்கிறது அளவிட முடியாது. ஒரு ஷர்ட் வாங்கி கொடுத்தோம்னா அந்த ஷர்ட் நல்லா இருக்கு, கலர்லாம் நல்லா இருக்கு, ஆனா இன்னும் கொஞ்சம் நல்ல ஹை குவாலிட்டியா வாங்கிருக்கலாமே, இல்ல இன்னும் ஃபிட்டிங் சரியான ஃபிட்டிங்கா ரெடிமேடுல வாங்கிருக்கலாமே, இந்த மாதிரி எல்லாம் அவங்க கேட்க ஆரம்பிப்பாங்க. ஆக கூடிய வரைக்கும் இந்த திருப்திங்கிறது அது என்ன சொல்றது, அந்த பூமி தோண்ட தோண்ட ஆழமாக தோண்ட தோண்ட தண்ணீர் எப்பொழுது தெரிகின்றதோ அப்பொழுதுதான் விவசாயத்துக்கும் தண்ணீர் கிடைக்கும், வீட்டு தேவைக்கும் போர்ல தண்ணீர் கிடைக்கும். அது மாதிரி தண்ணீராக தான் கிடைச்சிரும். ஆனா ஒருவருடைய மனம் எப்பொழுது திருப்தி ஆகின்றது என்பது அவருடைய மனோநிலையை பொறுத்து தான் இருக்கும். அதனால குறை கண்டுபிடிப்பதில் எல்லாருமே புத்திசாலி தான், ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் அல்ல. ஆனால் அந்த குறையை தயவு செய்து காணாதீர்கள், காணாதது போல் இருந்து விடுங்கள். குறையை கூறாதீர்கள். மற்றவருடைய குறையை அதுவும் இன்னொரு ஒருவர் முன்னால கூறினீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும் அவங்களுக்கு. அதனால அப்படியே சொல்லணும்னால தனியாக இருக்கும்போது கணவன் மனைவியோ அல்லது கணவன் அம்மா பையனோ அல்லது அப்பா பையனோ இல்ல அப்பா மகளோ தனியாக உட்கார்ந்து இந்த வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி மெதுவாக சொன்னோம் அப்படின்னம்னா, இல்ல இல்ல நீ பண்ணினதெல்லாம் கரெக்டு தான், அதுல ஒண்ணு எந்த விதமான தவறும் இல்லை, ஆனா அதுல இப்படி பண்ணியிருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெர்ஃபெக்ஷன் நல்லா இருந்திருக்கும்னு அந்த குறைகளை சுட்டி காட்டக்கூடிய வகையிலே நாம் நல்ல முறையிலே சொல்ல வேண்டும். எல்லோரிடமும் நல்ல பெயர் வாங்க முடியாது, எல்லோரிடமும் ஆனால் நல்லபடியாக நடந்து கொள்ளலாம். புரியுதுங்களா? நல்ல பெயர் வாங்க முடியாது, ஆனால் நல்லபடியாக நடந்து கொள்ளலாம். அதை நாம் செய்ய வேண்டும். மகத்தான வெற்றி என்பது இந்த உலகத்தை வெற்றி கொண்டிருப்பதை காட்டிலும் மனதளவிலேயே நாம் வெற்றி அடைய வேண்டும். ரைட், இன்னைக்கு ஒரு 10 வேலை என்ன செய்யணும்னு நினைச்சோம். 10 வேலையில 8 வேலை முடிச்சுட்டா 2 வேலை முடியல, நாளைக்கு பெண்டிங். அது மனதளவிலே இன்னைக்கு நம்முடைய பணி 100% சக்சஸ். நம்ம சும்மாவே உட்கார்ந்துட்டு இருக்கோம்னு நினைக்க கூடாது. ஏதாவது ஒரு வேலையை பண்ணிட்டே தான் இருக்கோம். வீட்டுக்கு தேவையான வேலைகள், இல்லைன்னா நம்ம வீட்டு மராமத்து பணிகள், இல்ல குடும்பத்திற்கு தேவையான பொருள்களை வாங்கி வருதல், இல்ல வண்டி வாகனங்களை பராமரிப்பு பண்ணுதல், இல்ல வெளியில போயிட்டு சில பணிகளை முடித்து வருதல், இதுல எல்லாமே வேலை தான். அந்த வேலையை நம்ம ப்ரையாரிட்டைஸ் பண்ணி எந்த வேலை அவசியம், எந்த வேலை உடனடி முக்கியத்துவம் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொண்டு அதுக்கேற்ப நம்ம பண்ணணும். அதே மாதிரி மனதளவிலே வெற்றியை நம்ம சந்தோஷமாக்கி கொள்ளுங்கள். இந்த நொடி தான் நம்மளுக்கு அந்த சந்தோஷம். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் சொல்லுவோம். அவங்கள அந்த நெகட்டிவ் இதே கிடைக்காது. அதாவது எப்ப பார்த்தாலும் கனகச்சிதமாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருப்பார்கள். அந்த மாதிரி நபர்களுடன் அந்த வைப்ரேஷனுக்கு வேண்டிய நம்ம பேசிட்டு பழகிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு அந்த தாழ்வு மனப்பான்மை போயிடும். போய் இருப்பதை வைத்துக் கொண்டு திருப்திப்படக்கூடிய ஒரு சந்தோஷ நிலை மனதளவிலே பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கும். உண்மைக்கு மகத்தான சக்தி உண்டு, அதை எவராலும் மாற்றிவிட முடியாது, இயலாது. அதனாலதான் உண்மையை அளிக்கும் சக்தி எவருக்கும் இல்லை. அதனால பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவாங்கிற மாதிரி நம்ம அந்த உண்மை தொடர்ந்து கூறிக்கொண்டே வந்தால் அந்த உண்மையினுடைய தத்துவம் பிரபஞ்சம் ஒரு நாள் நமக்கு அதனுடைய சக்தியை காண்பிக்கும்.
அதே மாதிரி உண்மைக்கு ஒரு இனிமையான உணர்வு இருக்கும். உண்மையின் அருமை தெரியாதவர்கள் இனிமையினுடைய சுகத்தை உணராதவர்கள். சில பேர் புடவை வீட்டுக்காரிக்கு வாங்கி கொடுக்குறாங்க, இல்லை அவங்களுக்கு ஒரு ஷர்ட் பேண்ட் வாங்கிக்கிறாங்க, ஒரு பண்டிகையின் போது போட்டு வராங்கன்னா இப்போ புது புடவை, புது பேண்ட் ஷர்ட்டு இல்லை வேஷ்டி ஷர்ட்டுன்னு அந்த மனதிலே உற்சாகத்தை அவர்கள் வரவழைத்துக் கொண்டு வரணும். எனவே ஒரு ஜடமாட்ட புடவை கட்டியாச்சு, அப்புறம் என்ன பண்றது, அப்புறம் பேண்ட் ஷர்ட் போட்டாச்சு, அப்புறம் என்ன பண்றது, ஒரு கவலையோடு அதை பற்றியெல்லாம் எனக்கு சிந்தனை வந்து ஆக்க ரீதியாக ஓம் நாம் நினைத்தோம் பண்ணிட்டோம். அதனாலதான் பண்டிகைகள் காலத்துல குழந்தைகளோடும் உறவுகளோடும் சேர்ந்து உற்சாகத்தை பங்கிட்டுக் கொள்ளுங்கள் சொல்லுவோம். ஒரு தீபாவளி வருது, ஸ்வீட்டுக்காரெல்லாம் ப்ரிப்பேர் பண்ற எல்லாரும் கொடுக்கறது, இல்லை பொங்கல் வருது, அக்கம் பக்கம் உறவோடு விளையாடுவது, பர்த்டே வருது, இந்த மாதிரி எல்லாம் வரும்போது நம்ம அது மாதிரிலாம் கலந்து உரையாடல், கலந்து வேண்டியவங்களோட. அதுக்காக நம்மளுக்கு சக்தி 10 பேரோட தான் சாப்பிட முடியும்னா 100 பேரை கூட்டிட்டு கடை வாங்கி எல்லாம் போட சொல்ல, உங்களால என்ன முடியுமோ அதற்கேற்ப நம்ம வந்து இல்ல ஒருத்தர் இல்லையா வீட்லயாவது 4-5 குழந்தைகள் இருக்கிற குழந்தைகள் இருக்காங்க, 2 பேர் இருக்காங்களோ சந்தோஷமாக இருந்து உள்ள பழக வேண்டும். அதாவது சில வந்து நிறுத்தவும் முடியாமல் தொடரவும் முடியாமல் சில தேடல்கள் எல்லோருக்கும் இருந்து கொண்டே இருக்கும். விலகவும் முடியாமல் நெருங்கவும் முடியாமல் சில உறவுகள் இருக்கும். சில உறவினர்கிட்ட போனோம்னா பக்கத்துல போனாலே கடிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அவங்கள விட்டு விலகி நம்மளால போக முடியாது. இருந்தாலும் நம்ம வந்து சரியான முறையிலே அவர்களை வந்து அணுகி என்ன பேசணுமோ அது மட்டும் அவங்கள்ட்ட பேசிட்டு வந்துருக்கோம். சொல்லவும் முடியாமல் சொல்லவும் கொள்ளவும் முடியாமல் சில ஆசைகள். ஏன்னா எல்லாருக்கும் ஆசை இருக்குது, எல்லா ஆசையும் நம்ம நிறைவேற்ற முடியாது. அதே சில முடியாத ஆசைகளை கொன்று விட வேண்டியதுதான். இப்ப எனக்கு வந்து பெரிய ரோல்ஸ் ராய்ஸ் கார்ஸ் வாங்கணும்னு ஆசை இருந்ததுன்னா, இல்ல ஆடி கார் வாங்கணும்னு ஆசை இருந்தா 80 லட்சம் 1 லட்சம் 1 கோடி பக்கம் வருதுன்னா, எனக்கு வருமானமே வர்ற 3 லட்சம் போது பேங்க் லோனு ஏற்கனவே இருக்குது. நான் அந்த ஆசையெல்லாம் விட்டுறணும். நம்ம சக்திக்கு ஏற்ற மாதிரி ஒரு 10 லட்சமோ 5 லட்சம் ரூபாய்க்கோ ஒரு வண்டி வாங்கிட்டு நம்ம திருப்தி பட்டுக்கிறது தான் உசிதம். அந்த மாதிரி தீராத ஆசைப்படு, ஆனால் அடைய முடியவதை ஆசைப்படுங்கள், அவ்வளவுதான். அடைய முடிவதை ஆசைப்படுங்கள். தினம் சிக்கன் சாப்பிட்டுட்டே இருக்கணும்னா முடியுமா? அது வயிறே திகட்டி போயிடும். அதனாலதான் வந்து எல்லாம் என்ன பண்றாங்க, நான்வெஜ் வந்து சாட்டர்டே சண்டே இல்லைன்னா முக்கியமான ஒரு கெட்டுக்குதர் இந்த ஃபங்க்ஷன்ல வந்து போடுறோம். வீட்டில் என்னைக்கு வந்து சாம்பார் ரசம் தயிர் தான் அப்படின்னாலும் முக்கியமான நாள்கள் வரும்போது அதற்கேற்ப ஐட்டம் வந்து கூடும்.
மறுக்கவும் முடியாமல் வெறுக்கவும் முடியாமல் சில நினைவுகள். இந்த சிலதெல்லாம் வந்து வீட்டில் 2-3 பிள்ளைங்க இருக்கும். ஒவ்வொருத்தரும் பர்த்டேக்கும் ஒன்று வாங்கி கொடுத்தோம்னா நம்ம பண வருமானத்துக்கு ஏற்ப 3 பேருக்கும் ஒரே மாதிரி செய்யணும். அன்னைக்கு நல்லா இருந்தது, அதனால முதல் பொண்ணுக்கு 5 பவுன் வாங்கி கொடுத்துட்டோம், ரெண்டாவது பொண்ணுக்கு வரும்போது டல்லாச்சு அப்படின்னு நம்ம இது பண்ண முடியாது. அதுல வந்து தாய்மார்கள் ரொம்ப கெட்டிக்காரத்தனமா இருப்பாங்க. ஒரு பொருள் வாங்குறதுனாலே 2 பேர் இருக்காங்க, 3 பேர் இருக்காங்கன்னா அந்த நல்ல வருமானம் இருக்கக்கூடிய தருணையில 3 பேருக்கும் தேவையாக கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வாங்கி வச்சுட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது தான் நம்மளுக்கு மறக்கவும் முடியாமல் வெறுக்கவும் முடியாமல் இருக்கக்கூடிய நினைவுகளை இது பண்ண முடியும். மனதிலே தோன்றும் எண்ணங்களை சரி செய்தாலே நம்ம ஜெயிக்க ஆரம்பித்து விட்டீர்கள்னு அர்த்தம். ஏன்னா மனம் ஒரு குரங்குன்னு சொல்றோம். அந்த மனம் கண்டதை நினைக்கும். ஆனா எல்லாத்தையும் நம்மளால அடைய முடியுமா அதை யோசிச்சு பார்த்துக்கணும். அது அடைய முடியுமான்னு பார்த்துட்டு எதெல்லாம் நம்மளால முடியுமோ அதை மட்டும் அதுக்கு உரு கொடுத்து அதை ஒரு குறிக்கோளாக வைத்து அந்த ஆப்ஜெக்டை அடைவதற்கு என்ன மாதிரி திட்டம் போடணுமோ அந்த மாதிரி போடணும். முதல்ல எல்லோரையும் நேசிக்க பழகுங்க. நேசிக்க பழகினாலே இந்த கோபதாபங்கள்லாம் விலகிறோம். அதே மாதிரி மற்றவர்களுடைய விமர்சனங்களை ரொம்ப கேட்டு கவலைப்படாதீங்க, ஆத்திரப்படாதீங்க. கிரிட்டிசைஸ் எல்லாம் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. அவங்க குறையே, அவங்க கேரக்டரே குற்றம் பார்க்கறது குறை பார்க்கறது தான். பட் உண்மையான குறைகளை சுட்டி காட்டினால் அதை கேட்டுக்கொண்டு நாம் புரிந்து கொண்டு அதை சரி செய்வதற்குண்டான வாய்ப்புகளை தேடிக்கொள்ள வேண்டும். அதான் மற்றவர்கள் நம்மை குறை கூறும்போது வருத்தப்படக்கூடாது. வாழ்வையே மற்றவர்கள் வாழ விட மாட்டாங்களேன்னு கவலைப்படாதீங்க. நிறைய தெரிந்தவர்கள் அதிகம் பேச மாட்டாங்க. அரைகுறையாக தெரிந்தவர்கள் தான் ரொம்ப நேரம் பேசுவாங்க. எதையும் எளிதாக எண்ணாதீர்கள். எல்லாமே ஒரு ஃபேஸ் ப்ரோக்ராம்ல தான் நம்ம அச்சீவ் பண்ண முடியும். கொஞ்ச நேரம் கூட நிம்மதி இல்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில இருக்கிறோமோ அப்படின்னு சிக்கி தவிக்க கூடாது. அந்த மாதிரி உடலும் மனமும் சோர்வடையாமல் இருக்க பீரியாடிக்கலா தியானம் பண்ணுங்க. இல்லைன்னா ஒரு மியூசிக் போட்டு கேட்டுருங்க. கர்நாடிக் மியூசிக்கு கேட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு துக்கம், அந்த கவலை எல்லாம் போய் ஆட்டோமேட்டிக்கா நிம்மதி வரும். ஆக எல்லாம் நம்மளால் செய்ய முடியுங்கிறது அந்த மனப்பக்குவத்தை ஒரு வைராக்கியத்தை கொண்டு வந்துட்டு அதுக்காக வந்து நாம வந்து இந்திய பிரதமர் ஆக முடியுமா, அமெரிக்க பிரதமர் ஆக முடியுமா அப்படின்னு அதெல்லாம் வந்து கனவுகள் ரொம்ப பெரிய கனவெல்லாம் காணாதீங்க. நம்ம சக்திக்கு என்ன பண்ண முடியுமோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய கனவுகளை நாம நனவாக்குவதற்காக கொஞ்சம் கொஞ்சமாக வாய்ப்புக்கேற்றபடி அந்த கனவுகளை நனவாக்க மனோதிடமும் நல்ல மனமும் நல்ல குணமும் அந்த செயல்திறனையும் நம்ம பழகி கொண்டோம் அப்படின்னா எல்லா வகையிலும் எப்பொழுதும் சோதனைகளை வென்று சாதனை படைக்கலாம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.